ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு சொன்னால் பைரசி ஏரியா. பைரசி ஏரியான்னு சொன்னால் இந்த சரக்கு கப்பல்கள் சுயஸ் கால்வாய், கல்ஃப் ஆஃப் எடன் மற்றும் சவுத் ஆஃப் வெஸ்ட் ஆஃப்ரிக்கா நாடுகளுக்கு போகிறப்ப கப்பலை கடத்துறதுக்காக பைரட் இந்த சோமாலிய கடற்கொள்ளையர்கள், நைஜீரிய கடற்கொள்ளையர்கள் இவங்க என்ன செய்வாங்க, கப்பலை கடத்துறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஸோ இதற்காக வேண்டி கம்பெனி என்ன செய்யணும்னு சொன்னால் கப்பலுக்கு ஆம்கார்டை கொண்டு வரும். கொண்டு வந்து அவங்க மூலியமாக கப்பலையும் சரக்குகளையும் அதில் வேலை செய்கிறவங்களையும் பாதுகாக்கிறதுக்காக அவங்கள ஒன்போர்டுக்கு கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருக்கறனால நம்மளை நோக்கி வர்ற இந்த சோமாலிய கடற்கொள்ளையர்கள், நைஜீரிய கடற்கொள்ளையர்கள் இவங்களுக்கு எதிராக இவங்க ஃபைட் பண்ணுவாங்க. ஃபைட் பண்ணி கப்பலையும் குரூவையும் சரக்குகளையும் பாதுகாக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதன் மூலமாக கம்பெனி நஷ்டத்தை குறைச்சிக்கலாம். ஸோ இதை பற்றி மேலதிகமாக தெரிஞ்சிக்க கேப்டன் பிலிப்னு சொல்லி ஒரு இங்கிலீஷ் மூவியை பார்த்தா நல்லா புரியும் உங்களுக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் இதை பற்றி, பைரட்ஸை பற்றி இன்னும் நல்லா தெளிவாக சொல்கிறோம் சொல்கிறோம். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.